இப்போ நான் பார்க்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களில் உயிர்வேலி அமைக்கிறதுக்காக போடக்கூடிய கலாக்காய் மரத்தை சொல்ல போகிறோம். நைன்டி கிட்ஸ் நல்லா சாப்பிட்டு அனுபவிச்ச கலாக்காயை பற்றி தான் போட போகிறோம் சார். இது இது வந்து பார்த்தீங்கன்னா மலை உள்ள ஏரியாவில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள ஏரியாவில், அனிமல் ப்ராப்ளம் உள்ள ஃபாரஸ்ட் அனிமல் உள்ள ப்ராப்ளம் உள்ள ஏரியாவில் உயிர்வேலி அமைக்கிறதுக்கு சிறந்த மரம் சார். இது உங்களுக்கு ஃபுல்லாக பழமாக பழுத்தா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கருப்பு கலரில் வரும் சார். உங்களுக்கு இது எடுத்து நல்லா கீழே புளியும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயம் எந்த அளவு வரும், ஜூஸ் வந்து இப்படி ரத்தம் கலரில் இருக்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தா ரத்தமே வந்து உங்களுக்கு தோற்று போகிற அளவுக்கு இருக்கும். இதுவுமே வந்து நல்லா புளிப்பு கலராக தான் சார் இருக்கும். உங்களுக்கு எசன்ஸ் தயாரிக்கிறதுக்கு ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்டில் வந்து இது அதிகமாக கலாக்காய் தேவைப்படும். உங்களுக்கு விவசாய நிலங்களுக்கு வந்து உ- உயிர் வேலி அமைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட்டான ரகம் சார் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து காற்று பண்டிகைகள் அதிகமாக தொல்லை உள்ள இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர் வேலி போட்டுக்கலாம் சார். உங்களுக்கு இந்த காயும் பறித்து மார்க்கெட்டில் விற்றுக்கலாம். இன்றைக்கி டேரெக்டாக பச்சையாக விற்கிற காய் வந்து கிலோ நாற்பதுலேருந்து அறுபது ரூபா போயிட்டு இருக்கு. ஒரு மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ காய் வரும். எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சுன்னு பாருங்க. காயை கீழே இருந்தே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழமாக ஃபுல்லாக பழுத்தோன்னே இதே மாதிரி டார்க் பிளாக் கலரில் வரும் சார். உங்களுக்கு இந்த ரக கன்று நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார். தேவைப்படுற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு பண்ணுங்க சார். நன்றி சார்.